Thaiveedu, January 2026. தமிழர் வணிகம். எழுதியவர் நடராசா ஸ்ரீரஞ்சன். வாசிப்பவர் ரவ்ஷான் றிகாஸ். மனிதர்களின் அடிப்படை தேவைகள் உணவு, உடை, உறையுள். இவற்றில் தலையாயது உணவு. பசி வந்தால் பத்தும் பறந்திடும் என்பது பழமொழி. ஆப்ரஹாம் மாஸ்லோவின் தேவை படியமைப்பு கோட்பாட்டிலும் உணவு தேவைதான் அடிப்படை தேவையாக குறிப்பிடப்படுகிறது. உணவுப் பொருள் வணிகத்தில் முன்னணியில் இருந்தவர்கள் தமிழர்கள். குறிப்பாக யாழ்ப்பாண தமிழர்கள். கொழும்புப்புற கோட்டையில் உள்ள உணவு வணிகத்தில் அவர்கள் கொடிகட்டி பறந்தனர். சீனி, உருளைக்கிழங்கு போன்ற உணவுப் பொருட்களை கப்பல் கப்பலாக இறக்குமதி செய்பவர்களாக இருந்தனர். அதாவது ஒரு கப்பலில் வரும் சீனி முழுவதையும் ஒரு வணிகர் கொள்வனவு செய்யும் அளவிற்கு பெரும் வணிகர்களாக அவர்களில் சிலர் இருந்தனர். அவற்றை களஞ்சியப்படுத்துவதற்கு பாரிய களஞ்சிய சாலைகளும் அவர்களிடம் இருந்தன. இறக்குமதி செய்யப்படும் பொருட்களில் ஒரு தொகுதி அவை துறைமுகத்தில் இறங்கி களஞ்சியத்துக்கு வருவதற்கு முன்னரே விற்பனையாகிவிடும். எனவே அவை துறைமுகத்திலிருந்து நேரடியாக கொள்வனவு செய்தவரின் களஞ்சியத்துக்கே அனுப்பப்பட்டுவிடும். ஆனால் இப்போது உணவு வணிகத்தில் தமிழர்களின் பங்கு வெகுவாக குறைந்துவிட்டது. அதற்கு பல காரணிகளை குறிப்பிடலாம். முதலாவது காரணம் 83 இனக்கலவரம் எனப்படுகிறது. இரண்டாவது காரணம் தொழில்கள் பற்றி எம்மவர்களிடையே காணப்படும் மனப்பாங்கு. படித்தவர்கள் உத்தியோகம் பார்ப்பது, படிக்காதவர்கள் வணிகம், வேளாண்மை, மீன்பிடி போன்ற ஏனைய தொழில்களை செய்வது என்பது எம்மிடையே காணப்பட்ட எழுதப்படாத விதி. அது இப்போதும் கூட எம்மிடையே இருக்கிறது எனலாம். நாங்கள் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள். கல்வி கற்று நல்ல உத்தியோகம் பார்ப்பதுதான் எம்மவர்கள் முக்கியமான இலக்கு. இது படிக்கும் பிள்ளைகளின் இலக்கு என்பதிலும் பார்க்க அவர்களின் பெற்றோர்களது கனவு என்று கூறலாம். குறிப்பாக படித்து மருத்துவராகவோ பொறியியலாளராகவோ கணக்காளராகவோ அல்லது அரச உத்தியோகத்தராகவோ வருவதுதான் பெருமளவானவர்களின் நோக்கமாக இருந்தது. இப்போதும் இருக்கிறது எனலாம். அக்காலத்தில் பெரும் வணிகர்களாக இருந்த எம்மவர்கள் கணிசமான கல்வியறிவு கொண்டவர்கள் என்று சொல்வதற்கில்லை. அவர்களில் கணிசமானவர்கள் தங்கள் அனுபவ அறிவால் கொஞ்சம் கொஞ்சமாக தங்களின் வணிகத்தை பெருப்பித்து மாபெரும் வணிக நிறுவனங்களை உருவாக்கினர். அவர்களது வணிக நிறுவனங்கள் அவற்றின் விற்பனை புரள்வு, பெறுமதி போன்றவற்றின் அடிப்படையில் நாட்டின் பாரிய நிறுவனங்கள் என்று வகைப்படுத்தக்கூடியவையாக இருந்தன. அளவில் அவை பாரிய நிறுவனங்களாக இருந்த போதும் அவை வணிகக் கல்வி கற்று தேர்ச்சி பெற்றவர்களாலன்றி அனுபவ அறிவு கொண்டவர்களாலேயே கொண்டு நடத்தப்பட்டன. குறிப்பாக அவ்வணிக நிறுவனங்களின் உரிமையாளரும் கணக்கு பிள்ளையும் தான் நிறுவனத்தின் முதுகெலும்பாக இருந்தனர். வணிகக் கல்வி கற்று தேர்ச்சி பெற்றவர்களை வேலைக்கமர்த்த அவர்கள் முயன்றதாக தெரியவில்லை. அவர்கள் அப்படி முயன்றிருந்தாலும் உத்தியோக ஆசையில் இருக்கும் படித்த நம்மவர்கள் மூட்டை தூக்கும் நாட்டாமைகளாலும் வியாபாரிகளாலும் நிறைந்திருக்கும் கொழும்பு புறக்கோட்டையில் பார்ப்பதற்கு கடைபோல் தோன்றும் ஒரு நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்திருப்பார்களா என்பதும் சந்தேகம்தான். அவர்கள் முழுக்காட்சட்டை, சப்பாத்து, கழுத்துப்பட்டி அணிந்து பணியாற்றக்கூடிய அலுவலகத்தில் வேலை செய்வதற்குத்தானே ஆசைப்பட்டிருப்பார்கள். அப்போதுதானே ரவுசர் போட்ட மாப்பிள்ளை என்று கொழுத்த சீதனத்துடன் திருமணம் செய்யலாம்.
நிறுவன உரிமையாளர்களில் பெரும்பாலானவர்கள் தங்கள் பிள்ளைகள் பெரும் படிப்பு என்று எம்மவர்களால் கொண்டாடப்படும் துறைகளில் படித்து உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களே ஒழிய, அவர்கள் தமது நிறுவனங்களை முகாமை செய்து பின்னர் அவற்றின் உரிமையாளர்களாக மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கவில்லை. பெண் பிள்ளைகள் உயர் படிப்பு படித்தால் என்ன, படிக்காவிட்டால் என்ன, கொழும்பு கருவா தோட்டத்தில் வீடும் காரும் கொழுத்த சீதனமும் கொடுத்து ஒரு பொறியியலாளரையோ மருத்துவரையோ அல்லது கணக்காளரையோ மாப்பிள்ளையாக்கி விடலாம் தானே என்று அவர்கள் நினைத்திருப்பார்கள். இவ்வணிகர்கள் ஊரவர்களால் முதலாளி என்றே அறியப்பட்டார்கள். சமூகத்தில் இவர்களுக்கு நல்ல மதிப்பும் மரியாதையும் இருந்தது. இந்த மரியாதைக்கு முக்கிய காரணம் அவர்களிடம் இருந்து ஊர்பொது விடயங்களுக்கு பண உதவி பெறலாம் என்பதுடன் உரியளவு கல்வி கற்காத தமது ஆண் பிள்ளைகளை அவர்களது கடையில் வேலைக்கு சேர்த்து விடலாம் என்பதுக்குமாகவே இருந்தது. ஆனால் கல்வி கற்று உத்தியோகம் பார்த்தவர்கள் மீது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத சிறந்த மதிப்பு மரியாதையும் இருந்தது. இந்த கோடீஸ்வர முதலாளிகளின் பிள்ளைகள் கொழும்பில் உள்ள முன்னணி பாடசாலைகளில் கல்வி கற்றார்கள். கணிசமானவர்கள் சர்வதேச பாடசாலைகளில் கல்வி பயின்றனர். அவர்கள் ஆங்கில மொழி மூலம் கல்வி கற்றதுடன் அங்கு வெளிநாட்டு தூதரகங்களில் வேலையாற்றும் வெளிநாட்டவர்களின் பிள்ளைகள் முதலியோர் கல்வி கற்றதால் நன்றாக ஆங்கிலம் பேசக்கூடியவர்களாக இருந்தனர். பெருமளவுக்கு ஆங்கில அறிவு இல்லாத இந்த முதலாளிகளுக்கு அது மிகுந்த மகிழ்ச்சியை கொடுத்தது. பெரும் பணபலம் இருந்ததால் பிள்ளைகள் ஆடம்பர வாழ்க்கைக்கு பழக்கப்பட்டார்கள். அவர்களில் சிலர் நன்றாக படித்தார்கள் என்ற போதும் மற்றவர்கள் அக்கறையாக படிக்கவில்லை. இவர்களில் பெரும்பாலானவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று மேற்படிப்பு படித்தனர். அவர்களில் கணிசமானவர்கள் வணிக முகாமைத்துவமன்றி எம்மவர்களிடையே பிரபல்யமான துறைகளான பொறியியல், மருத்துவம், கணக்கியல் போன்றவற்றைத்தான் கற்றனர். படிப்பு முடிந்ததும் அவர்களில் ஒரு தொகையினர் வெளிநாடுகளிலேயே வசிக்கத் தொடங்கினர். நாட்டுக்கு திரும்பியவர்கள் பெரும்பாலானவர்கள் உத்தியோகம் பார்த்தார்கள். இவர்கள் தமது பெற்றோரின் வணிக நிறுவனங்களில் வேலை செய்யவோ முகாமை செய்யவோ அதிகம் விரும்பவில்லை. பெற்றோரும் தமது பிள்ளைகள் உத்தியோகம் பார்க்க வேண்டும் என்பதையே விரும்பினர். நிறுவனம் ஒன்றின் வெற்றிகரமான இயக்கத்திற்கு ஊழியர்கள் முக்கிய காரணம் என்ற போதும் அதிலும் பார்க்க முக்கியமானது அங்கு காணப்படும் முறைமை, சிஸ்டம். சிறந்ததொரு முறைமை இருக்கும்போது நிறுவனம் சீரான முறையில் செயற்படும். அவ்வாறான சிறந்த முறைமையை எமது வணிகர்கள் தங்கள் நிறுவனங்களில் உருவாக்கவில்லை. அவ்வாறு உருவாக்கியிருப்பின் அவர்கள் இல்லாத விடத்து அவர்களது பிள்ளைகளால் அந்த நிறுவனங்களை இலகுவாக கொண்டு நடாத்தி இருக்கக்கூடும். மறுபுறத்தில் தங்கள் பிள்ளைகளை அவர்கள் தமது நிறுவனங்களை தமக்கு பின்னர் கொண்டு நடாத்தக்கூடியவர்களாக உருவாக்கவும் இல்லை. பெரும் வணிகர்களாக இருந்த எம்மவர்கள் தாம் வணிகம் செய்யும் குறிப்பிட்ட துறையில் நல்ல அறிவு பெற்றவர்களாக இருந்தாரேயன்றி ஏனைய வணிகங்கள் மற்றும் முதலீடுகள் தொடர்பில் உரிய அறிவு மற்றும் அனுபவங்களை கொண்டிருக்கவும் இல்லை. இதனால் இவர்களால் அரச பிணை, திறைசேரி உண்டியல், தொகுதிக்கடன், பங்குச்சந்தை, கிளையுரிமை, வணிகம், பிரான்சைஸ் போன்றவற்றில் முதலீடு செய்ய முடியவில்லை.
பதிலாக அவர்கள் தமது வணிக இலாபத்தை மீண்டும் மீண்டும் தமது வணிகத்திலேயே முதலீட்டதுடன் வீடுகள், காணிகள், களஞ்சிய சாலைகள், அரிசி ஆலைகள் என்று வாங்கினர். அத்தகைய சொத்துக்கள் எங்கே இருக்கின்றன என்பது அவர்களது பிள்ளைகளுக்கு தெரிந்தனவோ என்பதும் சந்தேகமே. இவர்களில் சிலரிடம் வங்கியொன்றை கொள்வனவு செய்யக்கூடிய அளவு சொத்துக்கள் இருந்தன. வங்கியொன்றின் பங்குகளில் குறிப்பிட்ட வீதத்துக்கு மேல் 15% ஒருவர் அல்லது ஒரு நிறுவனம் கொள்வனவு செய்ய முடியாது. அந்த வகையில் ஒருவரால் வாங்கக்கூடிய ஆகக்கூடிய பங்குகளை வாங்கி வைத்திருப்பவர்தான் அதன் தலைவராக வருவதற்கு வாய்ப்புண்டு. அதே போன்று பங்குச் சந்தையில் பட்டியலிடப்பட்ட நிறுவனத்தின் பங்குகளில் அதிகமான பங்குகளை வைத்திருப்பவர்கள் அந்த நிறுவனத்தின் இயக்குனர் சபையில் அங்கம் வகிக்க முடியும். எம்மவர்களுக்கு அவ்வாறான முதலீடுகள் இருந்திருந்தால் அவர்களது படித்த பிள்ளைகள் போட்டி போட்டுக்கொண்டே அந்த நிறுவனங்களில் இயக்குநர்களாகி இருப்பார்கள் அல்லவா? மறுபுறத்தில் எம்மவர்களின் நிறுவனங்கள் சில பங்குச் சந்தையில் நிரட்படுத்தக்கூடிய அளவு பாரிய நிறுவனங்களாக இருந்தன. எவ்வாறெனினும் அது பற்றிய அறிவு நிறுவன உரிமையாளர்களுக்கு இருந்திருக்க வாய்ப்பில்லை. அத்துடன் பங்குச் சந்தையில் நிரட்படுத்தக்கூடிய தரத்தில் கணக்கு வழக்குகள், நிர்வாக கட்டமைப்புகள், செயல்முறைகள், கணக்கு ஆய்வு முறைமைகள் போன்றவை அந்நிறுவனங்களில் இருந்திருக்குமோ என்பதும் சந்தேகம்தான். அபான்ஸ் நிறுவன குழுமத்தை தோற்றுவித்த பெண்மணியின் முதல் வணிக முயற்சி வெளிநாட்டிலிருந்து வருவோர் கொண்டு வரும் மற்றும் வெளிநாட்டு தூதரகங்களினால் ஏலத்தில் விற்கப்படும் பயன்படுத்திய மின்சார சாதனங்களை வாங்கி அவற்றை பழுது பார்த்து தனது கார் டிக்கியில் காட்சிப்படுத்தி விற்பனை செய்தமையாகும். நவலோக நிறுவன குழுமத்தினை தோற்றுவித்தவரின் முதல் வணிக முயற்சி கொழும்பு பேலியகொடவில் தேநீர் வியாபாரம் செய்தமையாகும். இவர்களது பேரப்பிள்ளைகள் இன்று பல்தரப்பட்ட வணிக நடவடிக்கைகளில் கொடிகட்டி பறக்கும் பாரிய நிறுவனங்களின் இயக்குநராக உள்ளனர். ஆனால் உணவு வணிகத்தில் கொடிகட்டி பறந்த பெரும் செல்வந்தராக வாழ்ந்தவர்களின் பேரப்பிள்ளைகளில் பெரும்பாலானவர்கள் மத்திய தர வர்க்கத்தினராக வாழ்வதை கண்கூடாக பார்க்கிறோம். இவ்வாறான முதலீடுகள் மற்றும் வணிக நடவடிக்கைகள் தொடர்பில் கற்றுத் தேர்ந்தவர்கள் எம்மிடையே இருக்கவில்லை என்றும் கூற முடியாது. அவ்வாறெனில் அவர்களுக்கும் புறக்கோட்டை வணிகர்களுக்கும் இடையில் உரிய அறிவு பரிமாற்றம் நிகழவில்லை என்ற முடிவுக்குத்தானே வர வேண்டும். இன்று கூட கற்றவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் இடையில் வணிகம் தொடர்பில் மட்டுமின்றி ஏனைய துறைகளிலும் அறிவு பரிமாற்றம் கல்வி நிறுவனங்களை தாண்டி நிகழ்கிறதா என்பதும் சந்தேகமே. ஒவ்வொரு துறையிலும் இவ்வாறு காணப்படக்கூடிய இடைவெளிகள், குறைபாடுகள் என்பன கண்டறியப்பட்டு அவற்றை நிவர்த்தி செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அறிவை தேடுவது எவ்வளவு முக்கியமோ அதேபோல அதை உரியவர்களுக்கு பகிர்வதும் முக்கியமானது. நன்றி.